பெரும் பாடகியாக இருக்கின்ற உங்கள் மண்ணின் புதல்வி கில்மிஷா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சத்தமே வரல, தூங்கிட்டீங்களா? சூப்பர். தனுஷ் ஃபேன்ஸ் இருக்கீங்களா இங்க? ஓகே.
சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம் கலைபூமியில் வந்து உங்களை நேரில் பார்க்க. எங்களை இன்வைட் பண்ண இளைஞர் மன்றத்துக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல். ஓகே, சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். Thank
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலுக்கு.
JAFFNA RAJITH அண்ணா அவங்களுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.
இலங்கையினுடைய முன்னணி இசைக்குழுவான ஆர்.வி. வாசனின் சாரங்கா உங்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே அருமையான முறையில் ஒலி நயத்தை தந்து உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யாழ் வண்ணார்பண்ணை மோகல் சவுண்ட் ஸ்தாபனத்தாருடைய துல்லிய ஒலி நயத்தோடு சாரங்கா தருகின்ற அடுத்த பாடல், ஆம், பட்டி தொட்டி எங்கு ஒலித்த ஒரு இனிமையான பாடல். சற்று துள்ளி இசையிலே அமைந்தாலும் உலகளாவிய ரீதியில் பிரபலம் பெற்ற ஒரு பாடல். அந்த பாடலை எமது மண்ணிலும் பாடி பிரபலம் அடைய வைத்த அந்த பாடகி எங்களுடைய சாரங்கா இசைக்குழுவின் இளைய பாடகியாக வலம் வந்து இப்போது உலக புகழ் பாடகியாக ஜீ தமிழிலே தனது வெற்றி கொடியை நாட்டி எங்களுடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்த அற்புதமான ஒரு பாடகி சாரங்காவினுடைய உந்துதல், பெற்றோர்களுடைய அந்த உந்து சக்தியின் ஊடாக பெரும் பாடகியாக இருக்கின்ற உங்கள் மண்ணின் புதல்வி கில்மிஷா. எங்கே ஒரு பலத்த கரகோஷத்தோடு வேலுண்டு வினையில்லை பாடல் கேட்போமா?
Check, check. Check, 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 check. Check, check.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே, மனமே, மனமே. மனமே, மனமே, மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே, மனமே, மனமே. மனமே, மனமே, மனமே. தெய்வமான கந்த சுவாமி தெய்வமே, முன்னால காணவே நான் வந்தேன். குறைவுக்கேற்ப தெய்வமான கந்த சுவாமி தெய்வமே, முன்னால காணவே நான் வந்தேன். குறைவுக்கேற்ப தெய்வமான கந்த சுவாமி தெய்வமே, முன்னால காணவே நான் வந்தேன். வேலுண்டு வினையில்லை, மகிழுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே, மனமே, மனமே. மனமே, மனமே, மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறு முதல் வேலவனே ஆதரித்து என்னையாளும். ஆறு படை வீட்டில், ஆறு படை வீட்டினிலே ஆறு முதல் வேலவனே ஆதரித்து என்னையாளும் ஐயனே. ஆறு படை வீட்டினிலே ஆறு முதல் வேலவனே ஆதரித்து என்னையாளும் ஐயனே. முருகா.
எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணால் வந்து கட்டாயமே ஒரு நிலை அடைய முடியும். ஸோ வந்து என்ன துறையினாலும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் நிச்சயமாக வெற்றி.
நிச்சயமாக முயற்சியுடையார் நிகழ்ச்சியாளர். நன்றி கில்மிஷா. இனிமையான பொழுதில் சாரங்கா உங்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. களபூமி ஒரு வரலாற்று புகழ்மிக்க பூமி. அந்த பூமியிலே இன்று நாங்கள் உங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்ச்சி உங்களை வந்தடைய அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் Balendran Ketheeswaran UK, Nataraja Ramakrishnan UK, KKVK Sarvananda Lingam UK, Murugesu Yogaraja UK, Thirunavukkarasu Kamalan UK, Perambalam Gopalakrishnan UK. இவர்களோடு ஆஸ்திரேலியா நவரத்னம் ஜீவரத்னம் ஆகியோர் அனுசரணை வழங்க இந்த நிகழ்ச்சி இங்கே அருமையாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே இனி அடுத்து நாம் தரவிருக்கின்ற பாடல் ஒரு அழகான பாடல். அதற்கு முன்னால் எமது இசைக்கலைஞர்கள் அறிமுகத்தில் செல்வோம். இங்கே பேஸ் கிட்டார் கொண்டு வருகின்ற ஒரு அற்புதமான கலைஞர், எமது சாரங்கா இசைக்குழுவினுடைய இசையமைப்பாளராக இருக்கக்கூடியவர், அற்புதமான பாடல்களை எல்லாம் உருவாக்கி வருகின்ற இளம் இசையமைப்பாளர் ஷானு. அதேபோல் இங்கே லீட் கிட்டார் வாத்தியத்தோடு நின்று கொண்டிருப்பவரும் கூட தலைநகரிலே இருந்து வருகின்ற எங்களோடு கைகோர்த்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான கிட்டார் கலைஞராக யோகா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அங்கே உயரத்திலே இருந்தாலும் உயர உயர பாடல்களை உயர்த்தி தருகின்ற அந்த தாள இசையை வழங்குகின்ற ட்ரம்ஸ் கலைஞராக இங்கே அமர்ந்திருக்கின்றார் இலங்கையின் புகழ்பெற்ற ட்ரம்ஸ் கலைஞர் மயூரன்.
இவர்களை ஒன்று திரட்டி அற்புதமாக சாரங்கா என்ற மகுடப்படுத்தி இந்த இசைக்குழுவை அழகாக நடத்தி கொண்டிருப்பவர் எமது இசைக்கலைஞர்களிலே மூத்தவர் என்ற பெருமையை கொண்டவர், இசையினுடைய அடையாளமாக திகழ்கின்ற இசைவாணர் கண்ணன் அவர்களோடு சமகாலத்தில் பணிபுரிந்த ஒரு அற்புதமான கலைஞர் ஆர்.வி. வாசன். நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க அன்றும் இன்றும் பெரியன்றும் உங்கள் அன்பறிவிப்பாளர் கிருஷ்ணபிள்ளை திருமாறன் காத்திருக்க அற்புதமாக ஒலி நயத்தை தருகின்றார்கள் இலங்கையினுடைய புகழ்பெற்ற ஒலி அமைப்பாளர்கள் யாழ் வண்ணார்பண்ணை மோகன் சவுண்ட்ஸ் தனு அவர்கள் குழுவினரோடு அற்புதமாக ஒலி நயத்தை தர அரங்கை அமைத்து தந்திருக்கின்றார்கள். சண்டிலிப்பாய் ரகுரவி அரங்கமைப்பினர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இனி அடுத்து நாம் கொண்டு வருகின்ற பாடல் ஒரு இனிமையான இடைக்கால பாடல். ஆம், அது ஆலப்போல் வேலப்போல் ஆலம் உள்ளதை போல் என்று வருகின்ற அந்த அழகான பாடலை தருவதற்காக நமது இசைக்குழுவின் பாடகர் நீண்ட தூரத்தில் இருந்து எம்மோடு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடியவர், ஆம், கிழக்கு மாகாணத்தினுடைய திருக்கோவில் பகுதியைச் சேர்ந்த சபேசன் சக்தி சூப்பர் ஸ்டார் இப்போது அரங்குக்கு வருகின்றார். அவரோடு இணைந்து பாடலை வழங்குவதற்கு நாம் இங்கே அழைத்திருக்கின்ற பாடகியும் கூட நீண்ட தூரத்தில் இருந்து வந்தவர். ஆம், மலையக மன்னனுடைய அற்புதமான பாடகி புனித மலர் இருவரும் இணைந்து வருகின்ற அந்த இனிமையான பாடல் சாரங்காவின் இன்னிசையோடு இதோ உங்களுக்காக. வகையிலே ஜீ தமிழ் புகழ் சீசன் 3 கலக்கி கலக்கிய இரண்டு பாடகர்கள் இப்போது வருகை தந்திருக்கிறார்கள். ஆம், சரிகமப புகழ் ஜீவன் அக்ஷயா இருவரும் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு பலத்த கரகோஷத்தோடு அவர்களை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அடுத்து நாம் தரவிருக்கின்ற பாடலும் கூட என்னுடைய கில்மிசா இந்த பாடலை பாடிய பின்னர் தான் கில்மிசாவினுடைய திறமையின் பக்கம் எல்லோர் கண்களிலும் தெரிந்தது. ஆம், அற்புதமாக அந்த பாடலை பாடி எல்லோரையும் நடுவர்கள் உட்பட்ட அனைவரையுமே கவர்ந்தவர். அந்த பாடல் என்ன பாடல்? இசைஞானியினுடைய அற்புதமான இசையிலே எஸ் ஜானகி பாடிய அருமையான பாடல் குயில் பாட்டு என்று தொடங்குகின்ற பாடல் இப்போது அரங்கிலே மீண்டும் எமது மண்ணின் பாடகி சரிகமப புகழ் கில்மிசா இதோ அரங்கிலே.
இலங்கையினுடைய முன்னணி இசைக்குழுவான ஆர்.வி. வாசனின் சாரங்கா இசைக்குழு யாழ்வாணர்பண்ணை மோகன் சவுண்ட்ஸ் சந்திக்கின்றார். இதோ வணக்கம் ஜீவன் அவர்களே.
Check. Thank you, thank you so much, thank you so much.
இந்த பூமியிலே களபூமி என்று அழைப்பார்கள். அப்படியான ஒரு வரலாற்று புகழ்மிக்க பூமி. இந்த பூமியில் நீங்க இருக்கிறீங்க, சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். கலபூமியில் வந்து உங்களை நேரில் பார்க்க எங்களை இன்வைட் பண்ண இளைஞர் மன்றத்துக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல். ஓகே, சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். Thank you so much.
கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே உறுத்தும் காணாத.
குறிஞ்சாக்குழி முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய பூங்காவன விசேட நிகழ்வாக இலங்கையினுடைய முன்னணி இசைக்குழுவான ஆர்.வி. வாசனின் சாரங்கா இசைக்குழுவிலே இன்று ஜீ தமிழ் புகழ் பாடகர்கள் ஜீவன், அக்ஷயா ஆகியோர் இங்கே வருகை தருவதற்கு தொடர்பாளராக இருந்து அற்புதமாக அவர்களை இங்கே அழைத்து வருகின்ற என்னுடைய அன்புக்கினியவர் என்னுடைய கே.டி. பிரசாத் அவர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளிலே தென்னிந்திய கலைஞர்களை அழைத்து வருவதிலே அவருக்கு நிகர் அவர். அற்புதமாக பாடல்களை அழைத்து வருகின்ற பெருமை அவருக்கு இருக்கிறது. அவரை அன்போடு வரவேற்றுக் கொண்டு இனி தொடர்ந்து தருகின்ற பாடலும் கூட ஒரு புத்தம் புதிய பாடல். ஸ்வேதா மோகன் பாடியிருக்கிற பாடல், ஜி.வி. பிரகாஷ்குமாருடைய அற்புதமான இசையிலே அமைந்த பாடல் ஒருதலை காதல் என்று தொடங்குகின்ற அந்த பாடலை வழங்குவதற்காக எங்கே நாங்கள் அழைக்கிறோம் ஜீ தமிழ் புகழ் அக்ஷயா. எங்கே ஒரு பலத்த கரகோஷத்தோடு அவரை வரவேற்றுக் கொள்வோம். தொலைக்காட்சிகளிலே அவரது பாடல்களை ரசித்த நாம் இன்று நேரடியாக அவரை பார்க்கிறோம். இதோ மீண்டும் ஒரு பலத்த கரகோஷத்தோடு அக்ஷயா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சத்தமே வரல, தூங்கிட்டீங்களா? சூப்பர். தனுஷ் ஃபேன்ஸ் இருக்கீங்களா இங்க? ஓகே.
பாட வேண்டும் காவிய சிந்து. ஆம், முத்தமிழை போல மூவர் சாரங்காவினுடைய முதுகெலும்பாக இருக்கிறார்கள். என்னுடைய ஆர்.வி. வாசன் அவர்களது மருமக்கள் என்று சொன்னால் மிக எங்களுடைய பானுதீவன், அதே போல எங்களுடைய ஷானு, இவர்கள் எங்கள் அன்பு தாய்மாமன் எங்களுடைய ஆர்.வி. வாசன் அவர்களது அன்பு பெட்டகங்கள் என்று சொன்னால் மிக இல்லை. இனிமையான பொழுது இணைந்திருக்கிறோம் இலங்கையினுடைய முன்னணி இசைக்குழுவான ஆர்வி முன்னால் இந்த கள பூமியிலே களமாடிய சிறுவர்களுக்குரிய பரிசளிப்பு நிகழ்வு இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கிறது. எனவே அதை தொகுத்து வழங்க அன்போடு எமது நண்பர்களை அழைத்து நிற்கின்றோம்.